வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம எபிடிடைமல் சிஸ்ட் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விதைப்பையில் ஏற்படக்கூடிய ஒரு கட்டியை தான் வந்து நம்ம எபிடிடைமல் சிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து ஸ்பெர்மட்டோசீல் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹார்ம்லெஸ்ஸான, அதாவது கெடுதல் ஏற்படாத ஒரு ஃப்ளூயிட் வந்து ஆண்களோட டெஸ்டிகல்ஸில் உள்ளார ஒரு க்ரோத் ஏற்பட்டு ஒரு சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணும். ஸோ இதை தான் வந்து எபிடிடைமல் சிஸ்ட். நம்மளோட ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தோம்னா, அல்ட்ராசவுண்ட் ரிப்போர்ட்டில், ஸ்க்ரோட்டல் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தா நமக்கு அந்த ஸ்க்ரோட்டம் விதைப்பை வீக்கமாக இருக்கும், வலி இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்ணோம்னா எபிடிடைமல் சிஸ்ட் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கான பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா, பொதுவாக எந்த மாதிரியான சைன் சிம்டம்ஸ் இல்லாமல் ஒரு வீக்கம் மட்டும் இருக்கிறத பார்க்க முடியும். சில சமயங்கள்ல அந்த கொஞ்சம் சைஸில் வேரி ஆகி அந்த ஸ்க்ரோட்டம் விதைப்பை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, அங்கே வலி ஏற்படுற மாதிரி, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த டெஸ்டிகல்ஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் ஹெவியாக வெயிட் இழுக்கிற மாதிரி, கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி ஒரு ஃபுல்னஸ் வந்து அந்த டெஸ்டிகல்ஸ்க்கு பின்னாடி ஏதோ ஒரு நிறைஞ்ச மாதிரியான ஒரு ஃபுல்னஸ் சென்சேஷனை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் அதில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள். இது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே எபிடிடைமஸில் இருக்கக்கூடிய அந்த டியூப்ஸில் பிளாக் ஏற்படுறதுனால, அடைப்பு ஏற்படுறதுனால அங்கே இது தேங்கி அந்த ஃப்ளூயிட் தேங்கி நின்று ஒரு சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி வர்றது தான் இந்த எபிடிடைமல் சிஸ்ட்டு. ஸோ இது வர்றதுனால என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நரம்புகள் சுருண்டுக்கலாம், அந்த வெரிகோசில் மாதிரி ஏற்படலாம், நரம்புகள் சுருண்டு இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம், சில சமயம் ஸ்க்ரோட்டம்குள்ளாரையே ப்ளீடிங் ஏற்படலாம். அதனால ப்ளீடிங் ஏற்பட்டு ஹெமட்டோமா அப்படி காஸ் பண்ணலாம். ஹெமட்டோமானா அந்த ரத்தம்லாம் சேர்ந்து ஒரு கட்டி மாதிரி உண்டாகலாம். ஸ்பெர்மாட்டிக் கார்டை வந்து டேமேஜ் ஏற்படலாம். இது ரெக்கரண்ட்டாக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எபிடிடைமல் சிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டா அது வந்து சர்ஜிக்கல் கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சர்ஜரி இல்லாமல் மருந்துகள் மூலமாக குணப்படுத்துறதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள் like pulsatilla, sarsaparilla, thuja, arnica, belladonna அப்படின்னு அற்புதமான நிறைய மருந்துகள் இருக்குது. அவங்களோட கான்ஸ்டியூஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்துகளை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுடைய அதனால ஏற்பட்டக்கூடிய காம்ப்ளிகேஷனாக இருக்கலாம், ஹெமட்டோமா இருந்தாலும் சரி, வெரிகோசில் ப்ராப்ளத்தை உண்டாக்கியிருந்தாலும், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தியிருந்தாலும், அதோட வலி, எரிச்சல், சிலருக்கு வலி இருக்கும், எரிச்சல் இருக்கும், ஹெவினஸ் இருக்கும், என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். ஸோ இது மாதிரி என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன் சிம்டம்ஸ் அது ஏற்படுத்தி இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி மருந்துகள் செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அந்த பிரச்சனையை நிரந்தரமாக சரி பண்ண முடியும். ஸோ இந்த எபிடிடைமல் சிஸ்டை வந்து ஒரு மூன்று மாதத்துலேருந்து சின்ன சிஸ்டுனா, பெரிய சிஸ்டர் இருந்தால் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதை கரைச்சி நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எபிடிடைமல் சிஸ்டில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் நீங்கள் பெறுறதுக்கு நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.